Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருக்கிற previous year questions தான் வந்து நம்ம பார்க்க போறோம். ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருக்கிற ப்ரீவியஸ் வந்து நம்ம இது இது வரைக்கும் ஃபைவ் வீடியோ வந்துட்டு ஜென்ரல் ஸ்டடீஸோட வீடியோ மட்டுமே நம்ம போட்டிருக்கிறோம். கொஷின்ஸ் மட்டுமே எடுத்து நம்ம போட்டிருக்கிறோம். இது வந்து சிக்ஸ்த்து வீடியோ இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். First question, Prime Minister of India on seventeen nine two thousand twenty-two released eight cheetahs bought from Nami- Namibia, Africa, which went extinct in nineteen fifty-two in India, was released in the dash. அதாவது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுகளில் அழிந்து போன ஆப்பிரிக்க நாடான நமீபியாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட எட்டு சிறுத்தைகளை பாரத பிரதமர் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று டேஷில் விடுவித்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. எங்க விடுவித்தாங்க அத அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் ஏ குனோ தேசிய பூங்காவில், national park, Kuno national park. Option B Madhav national park. Option C Van Vihar national park. Option D Satpura national park. So அது சிறுத்தையை வந்து பாரத பிரதமர் பதினேழு, இந்த டேட்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று எங்க அப்படின்னா குனோ தேசிய பூங்காவில தான் வந்துட்டு விடுவித்தார் அப்படின்னு இதோட ஆன்சர். அடுத்து second question, national water way one, அதாவது N W one connect the city of dash and dash. பின்வருவனவற்றில் தேசிய நீர்வழி ஒன்று என் டபிள்யூ ஒன் ஆனது டேஷ் நகரங்களை இணைக்கிறது. என்ன எந்த நகரங்களை இணைக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. Option A Allahabad Haldia, option B Mukti Muktyala Vijayawada, option C Dhubri Sadiya, option D Chennai Puducherry. ஞாபகம் வச்சுக்கோங்க, national water way one connect பண்ற சிட்டிஸ் எது அப்படின்னா Allahabad, Haldia. Third question, in two thousand eleven O N G C discovered India first shale gas reserve in which of the following states? அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்னில் எண்ணெய் இயற்கை வாயு நிறுவனம் இந்தியாவில் முதல் களிப்பாறை வாயு இருப்பு பின் பின்வரும் மாநிலங்களில் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது?
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்ணெய் இயற்கை வாயு நிறுவனம் இந்தியாவுல முதல் களிப்பாறை வாயு இருப்பு பின்வரும் மாநிலங்கள்ல எந்த மாநிலங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டது? என்னென்ன மாநிலங்கள் கொடுத்திருக்கிறாங்கன்னா அசாம், வெஸ்ட் பெங்கால், குஜராத், மகாராஷ்டிரா. ஸோ இது எங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆப்ஷன் பி வெஸ்ட் பெங்கால் இரண்டாயிரத்தி பதினொன்னுல. The circulation of upper air jet streams in the, அதாவது மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு. Option A troposphere, option B stratosphere, option C mesosphere, option D thermosphere. மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்பட அடுக்கு எது அப்படின்னா ட்ரோபோஸ்பியர், ஆப்ஷன் ஏ. ஐந்தாவது question, the Vesara style of architecture is also known as, அதாவது வேசரபாணி கட்டிடக்கலை இப்படியும் அழைக்கப்படுகிறது. வேசரப்பாடி கட்டிடக்கலை வந்துட்டு வேற எந்த மாதிரி நமக்கு வந்து அழைக்கப்படுறது அப்படின்னு சொல்றாங்கன்னா த சாளுக்கியா சாளுக்கியா பாணி அப்படின்னு தான் வந்து அழைக்கப்படுறது. என்னன்னா சோலா ஸ்டைல் கொடுத்துருக்குறாங்க, Pallava style, Chalukya style, Pandya style. So Vesara பாணி கட்டிடக்கலை வந்து எப்படி அழைக்கப்படுறது அப்படின்னா சாளுக்கியா ஸ்டைல். ஆறாவது question, who did eulogize Thirukkural as given below? Will any other didactic book is needed if one knows? அதாவது திருக்குறள், வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ள உள்ளவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருன்னா option A Avvaiyar, option B professor Sundara Pillai, option C Bharathiyar, option D Suddhananda Bharathiyar. Option B அதாவது பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. ஏழாவது question, what are the two things that one should keep in mind when setting out to conquer the world in the Kural? ஞாலம் கருதினும் கைகூடும், அதாவது ஞாலம் கருதினும் கைகூடும் மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டையும் அறிந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது இந்த கொஸ்டினோட விளக்கம். இப்போ என்னன்னா option A wealth and bravery grudge, அதாவது செல்வமும் வீரமும். டைம் அண்ட் பிளேஸ் காலமும் இடமும். பிரதர்ஸ் சிஸ்டர் ஹெல்ப் சகோதர சகோதரி உதவி. ஃபாதர் மதர் ஹெல்ப் தாய் தந்தை உதவி. அதாவது ஞாலம் கருதிலும் கைகூடுங்கிற குறள்ல வந்துட்டு ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினால் அவர் எந்த இரண்டை வந்து செயல்பட அறிந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருந்தனா காலமும் இடமையும் அறிந்துதான் வந்து செயல்படணுங்கிறதான் இந்த குறள்ல நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. எட்டாவது question, Anaemia Mukt Bharat was implemented in Tamil Nadu in the year. அதாவது தமிழ்நாட்டில் இரத்த சோகை முக்த பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு. இரண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல தான் வந்து தமிழ்நாட்டுல இரத்த சோகை முக்த பாரத் திட்டம்ங்கிறது தொடங்கப்பட்டது, ஞாபகம் வச்சுக்கோங்க. Implementation of the Tamil Nadu Urban Health Care Project funded by the Japan International Cooperation Agency for dash years. அதாவது ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நீதி நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக காலம் டேஷ் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா ஏழு ஆண்டுகள். பத்தாவது question, identify the correctly matched fossil. அதாவது இதுல எது சரியான பொருத்தம் உள்ள ஃபாசில், அதாவது தொல்லு தொல்லுயிரினை அப்படின்னு கேட்குறாங்க. சரியான பொருந்திய தொல்லுயிரினை தேர்ந்தெடுக்க. ஏ அல்ஹா, அல்ஹானா பாசி. பர்குலா ஃபர்குலா. ஆப்ஷன் பி பைரோபைட் நயடைட்டா. ஆப்ஷன் சி டெரிட்டோபைட், டெரிட்டோபைட்ல Lepidocarpon Lepidocarpon. Option D gymnosperm Rhynia. இதுல சரியான கரெக்ட்லி மேட்ச்டு ஃபாசல் அப்படின்னா pyro sorry bry bryophyte. Option B bryophyte நைடைட்டா. Which of the follow sorry which of which one of the state has swamp deer deer as its state animal? அதாவது பின்வருவனவற்றில் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது அப்படின்னு கேக்குறாங்க. எந்த மாநில சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது?
Option A Kerala, option B Nagaland, option C Haryana, option D Maharashtra. So பின்வருவனவற்றில் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை சதுப்பு நில மானை வந்துட்டு மாநில விலங்காக கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டா மகாராஷ்டிரா. பனி இரண்டாவது question, in which country the forty ninth G seven summit two thousand twenty three was held? அதாவது எந்த நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாவது ஒன்பதாவது ஜி செவன் உச்சி மாநாடு நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஜி செவன் உச்சி மாநாடு நாற்பத்தி ஒன்பதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்தது எந்த நாட்டுல அப்படின்னு கேட்டா ஜப்பான். அடுத்து பதிமூன்றாவது question, Indian Railways has introduced the cutting edge A I based technology called dash to prevent elephant accident on railway tracks. அதாவது தண்டவாளங்களில் யானை விபத்துகளை தடுக்க இந்திய ரயில்வே டேஷ் என்ற அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்தை நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. என்ன அப்படின்னா option A Hartiport, option B radio galaxy, அதாவது radio galaxy, option C Gajraj Suraksha, option D geoglyph saver geoglyph saver. So இது தண்டவாளங்களை யானை விபத்துகளை தடுக்க, இப்போ தண்ட தண்டவாளத்தில் யானை வரும் இல்லைங்களா, அதை தடுக்கிறதுக்காக இந்திய ரயில்வே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கஜ்ராஜ் சுர சுரக்ஷா கஜ்ராஜ் சுரக்ஷா என்கிற அதிநவீன ஏஐ ஏஐயோட ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. Fourteenth question, which among the following inscription mention the trade contracts between Mesopotamia and the Harappan civilization? அதாவது கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசோபோட்டமியாவுக்கு ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. Cuneiform, option A Devanagari, option C sorry option B Kharosthi, option C cuneiform, option D hieroglyphics. So இதில் வந்துட்டு எந்த கல்வெட்டு குறிப்புகள் வந்து மிசோபோட்டாமியா போட்டாமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகிறது அப்படின்னா cuneiform. Fifteenth question, arrange the three tier Panchayat Raj system as per the constitutional provision.
அதாவது option A village panchayat, intermediate panchayat, அதாவது வந்துட்டு நம்ம வந்து அரேஞ்ச் த்ரீ டயர் பஞ்சாய பஞ்சாயத்தோட இதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கரெக்டாக எதுன்னு சொல்லணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து village panchayat, intermediate panchayat, district panchayat. Village பஞ்சாயத்துனா கிராம பஞ்சாயத்து, இன்டர்மீடியட்னா இடைநிலை, டிஸ்ட்ரிக்ட்னா மாவட்டம். இப்போ ஆப்ஷன் பில பாருங்க, பஞ்சாயத்து யூனியன் கொடுத்துருக்குறாங்க, அடுத்து டிஸ்ட்ரிக்ட், அடுத்து வில்லேஜ். தேர்ட் ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துட்றாங்க, அடுத்து வில்லேஜ், அடுத்து இன்டர்மீடியட். ஆப்ஷன் ஃபோர்ல வில்லேஜ், டவுன் பஞ்சாயத்து, டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்துன்னு இருக்குது. ஃபர்ஸ்ட் நமக்கு அரேஞ்ச் த்ரீ டயர் அப்படிங்கும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் வர்றது வில்லேஜ் பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து தான் வரணும். அதுக்கப்புறம் இன்டர்மீடியட் பஞ்சாயத்து வரணும், அதாவது இடைநிலை பஞ்சாயத்து. அதுக்கப்புறம் லாஸ்டா டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து, அதாவது மாவட்ட பஞ்சாயத்து. ஆப்ஷன் ஏ தான் வந்து இது கரெக்டு. அடுத்து பதினாறாவது question, the first modernised jute industrial unit was established at dash in West Bengal. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல், ஜூட்னா சணல், சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. எங்க அப்படின்னா எந்த எந்த ஊரில் அப்படின்னா Rishra. Option A Burnpur, option C sorry option B Serampore, option C Gloucester, option D Rishra. இதோட கரெக்டான விடை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில் மேற்கு வங்க மாநிலத்துல ரிஷ்ராங்கிற ஊர்ல தான் வந்து சணல் தொழிற்சாலை வந்து முதல் முறையா உருவாக்கப்பட்டது. பதினேழாவது question, a woman reform a woman reformer who was instrumental in Doctor Muthulakshmi introduction of the Devasi Abolition Act. அதாவது தேவதாசி தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். மூவலூர் ராமாமிர்தம் ஐயர் ஐயனாங்க தான் வந்து ஆணிவேராக இருந்த பெண்ணு. செகண்ட் ஆப்ஷன் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார், ஆப்ஷன் சி டாக்டர் தர்மம்பாள் அம்மையார், ஆப்ஷன் டி நாகம்மையார். இதுல கரெக்டான விடை என்னன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார்.
அடுத்து பதினெட்டாவது question, the author of the book Why I am an Atheist, அதாவது நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டா பகத்சிங். ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வந்து பகத்சிங். பத்தொன்பதாவது question, who published the Tamil newspaper Thozhil Thozhilalan? Who published the Tamil newspaper Thozhilalan? Thozhilalan என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் யார் அப்படின்னா Singaravelar, M Singaravelar. Option B M C Raja, option C Irattaimal Rettaimalai Srinivasan, option D Moovalur Ramamirtham. Thozhilalan என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் வந்து சிங்காரவேலர். இருபதாவது கொஸ்டின், Nil Darpan. Nil Darpan a play portrayed indigo planters operations was written by, அதாவது நீல் தர்பான் என்ற இண்டிகோ தோட்டக்காரர்களின் எதிர்ப்பை சிந்த சித்தரிக்கும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா option A Dinabandhu Mitra, option B Deepti Deepi Singh, option C Dadabhai Naoroji, option D Theodorus Theodorus. இதோட கரெக்டான விடை நீல் தர்பான் என்ற இண்டிகோ தோட்டக்காரர்களின் எதிர்ப்பை சித்தரிக்கும் நூலை எழுதியவர் வந்து தீனபந்து மித்ரா. இருபத்தி ஒன்றாவது question, fill in the balance மாதிரி கேட்டிருக்கிறாங்க, அதை கோடிட்ட இடம் மாதிரி கேட்டிருக்கிறாங்க. வித்தும் இடல் வேண்டும் கொள்கோ. ஆப்ஷன் ஏ விருந்தோம்பி, விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம், அதாவது பாதி கொடுத்துட்டு பாதி கொடுத்துருக்குறாங்க இல்லையா. வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ, விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ. இதுதான் கரெக்டான விடை. இருபத்தி இரண்டாவது question, who write the literature piece titled Thirukkural Needhi Ilakkiyam which has also win the Sahitya Akademi award? அதாவது திருக்குறள் நீதி இலக்கியம் என்னும் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ காத்தா Thirunavukkarasu, option B V C Kulandaisamy, option C K A Nilakanta Sastri, option D A S ஏஎஸ்ஏ ஞான சம்பந்தம். திருக்குறள் நீதி இலக்கியம் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஆசிரியர் யார் அப்படின்னா க த திருநாவுக்கரசு, ஆப்ஷன் ஏ. இருபத்தி மூன்றாவது question assertion and reasoning question, அதாவது கூற்று காரணம். Assertion: woman liberation was one of the important object self respect movement. கூற்று சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று பெண் விடுதலையும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சுயமரியாதை இயக்கத்தினோட முக்கிய நோக்கங்கள் என்ன அப்படின்னா பெண் விடுதலை அப்படின்னு சொல்றாங்க. இதோட ரீசன் என்னன்னா பெண்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இந்த இயக்கம் ஒரு இடத்தை வழங்கி வழங்கியது அப்படிங்கிட்டு இருக்கு. ஆப்ஷன் ஏ ரெண்டுமே தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் பில ஏ கரெக்டு, பி அதாவது கூற்று கரெக்டு, ரீசன் காரணம் தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் சில இரண்டுமே சரிதான், ஆனா ஆர் வந்துட்டு ரீசன் வந்துட்டு கூற்ற, அதாவது காரணம் வந்துட்டு கூற்றோடைய சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. இப்போ கடைசி ஆப்ஷன் என்னன்னா இரண்டுமே கரெக்டு, காரணம் வந்து கூற்றோட சரியான விளக்கம் அப்படிங்கிறது தான். ஸோ கரெக்டான விடை என்ன அப்படின்னா both A, option D, both A and R are correct and R is the correct explanation of A. அதாவது ஏவும் மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் ஏ ஆர் வந்து ஏ உடைய சரியான விளக்கம் அப்படிங்கிறது தான் இதோட இது. அது என்னன்னா காரணம் வந்து ஏவோட சரியான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இழுவ இருபத்தி நாலாவது question, who is the author of Achara Kovai? Achara Kovai என்ற நூலை ஆசிரியர் யார் அப்படின்னா பெருவாயில் முள்ளியார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பெருவாயில் முள்ளியார். இருபத்தி ஐந்தாவது question, name the ruler who was called as Akbar of Kashmir among Delhi Sultanate rulers. Delhi சுல்தானிய மன்னர்களில் காஷ்மீரின் அக்பர் என்றழைக்கப்பட்டவரின் பெயரை குறிப்பிடுக அப்படின்னு கேட்குறாங்க. Option A Ziauddin Abidin, option C Hussain Shah, option C Shah Mirsha, option D Jala Jalaluddin. So இதோட கரெக்டான விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ ஜியாவுதீன் அபிசின் அபிதீன் ஜியா ஜியாவித் ஜியாவுதீன் அபிதிங்கிறது தான் ஆப்ஷன் ஏ கரெக்டான விடை. ஸோ இதோட இந்த வீடியோ ஜென்ரல் ஸ்டடீஸோட இந்த வீடியோட முடிஞ்சிருக்கு. ஸோ இது நாளைக்கும் இதோட இது கண்டினியூ ஆகும், நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. TNPSC எக்ஸாமுக்கு யாராவது படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ ஏன்னா எக்ஸாம் டேட் கொஞ்சம் நெருக்கிட்டே இருக்கிறதுனால இந்த டைமில் previous year questions பார்க்குறது ரொம்பவே யூஸ்ஃபுல். ஸோ அதுக்கு தான். ஸோ ரொம்ப thanks.